சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற
இந்த பஜனைக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் முத்தையாமலை ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் ஸ்ரீ சபரி பெருவழி யாத்திரை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பஜனையானது வாரந்தோறும் சனிக்கிழமை மாலை 6:30 மணி முதல் 8:30 மணி வரை பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையும் அன்னதானத்தையும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை சனாதனன் பிரதிக்யா அவர்களும் அவர் குடும்பத்தார்களும் பஜனை அன்னதான கட்டளையை ஏற்றி நடத்துகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் அவர்கள் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வியறிவு பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் எந்த நோய் நொடியின்றி அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் வாழ வேண்டுமாகும். பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்து கேட்டுக்கொள்கிறோம்.
சாமியப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
சாமியே சாமியே ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதானந்தனையப்பா சுவாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நம் பாவைக்கு சாட்டி நீராடினோம். நீங்கன்றி நாளெல்லாம் நீங்கள் மும்மாறி மீது ஓங்கு பெருஞ்சன்னலோடு கையிலவள பூங்கொடை போதில் ஒருவன் மேம்படுத்த எங்காதி முக்கியத்தை சீர்த்தமுறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வல்லால் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீர்கள் என் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வல்லால் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீர்கள் என் பாவாய். வான்முகில் வளாத வைகம் அடிவரம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவிலா உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கமோங்க நாட்டமும் மேல்மல்கு மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவ சைன ஐயப்பன் அருளாசுரை பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நீடு வாழ வேண்டும் என்றும் அவர் மறவாத இருக்க வேண்டும். என்றும் நீங்கள் மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். சுவாமியே சரணமையப்பா. கட் பண்ணிடுங்க. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதானந்தனையப்பா சுவாமியே சரணமையப்பா.